ஒவ்வொரு விஷயமும் நடக்குது அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு தடையை கூட கொடுக்கலாம். அதையும் நம்ம என்ன பண்ணணுங்க, ஏற்றுக்கணும். சரி, இப்போ நம்மளுடைய ஜாதகத்தில் சந்திரன், இப்போ ஃபஸ்ட்டு சூரியன் பார்த்தோம், அடுத்தது ரெண்டாவது சந்திரன். இப்போ சந்திரன் அப்படிங்கிறதா நான் என்ன சொன்னேன், சூரியன் வந்து உயிர் புள்ளி, லக்கண புள்ளி. சந்திரன் உடம்பு, மனசு, தசாபுத்தி வழியா நமக்கு என்ன பண்ணுதுங்க, அந்த ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நம்மளை செய்ய வைக்கிறது யாருன்னா சந்திரன் தான். அப்போ சந்திரன்னா யாரு? ஜாதகத்துல தாய். இப்போ ஒரு தாய் இல்லாம ஒரு குழந்தை பிறக்குமா? அப்பா இருக்காரு, அப்பாவுடைய அணுக்கள் ஒரு தாயுடைய கருவறையில கரு முட்டையாகி அதுக்கப்புறம் கருவாகி உருவாகி வெளியில வரும். அப்ப இப்ப தாய் இல்லாம ஒரு கரு சுமக்க முடியுமா? தாய்மை இல்லாம எந்த இடத்துல என்ன இருக்காதுங்க, ஒரு பிறப்பு அப்படிங்கிறது இருக்காது. எந்த உயிரினமாக இருந்தாலும் தாய் அப்படிங்கிறது தான். ஒரு குழந்தையா இருந்தாலும், ஒரு நாய்க்குட்டியா இருந்தாலும், ஒரு பூனைக்குட்டியா இருந்தாலும் தாயுடைய கருவறையிலிருந்து தானே வெளியில வருது. அதனாலதான் பெண்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதாவது பொறுமைக்கு ஒரு அடையாளமா பெண்களை வச்சாங்க. பூமாதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பூமி தாய் நம்மள உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களையும் சுமந்தாலும் ஒரு நாளும் என் குழந்தைங்க எனக்கு பாரமா இருக்கு அப்படின்னு நினைச்சதில்லை. அந்த மாதிரிதான் ஒவ்வொரு தாய்க்கும் தன்னுடைய குழந்தைகள் எப்போதுமே என்னவா இருக்க மாட்டாங்க, பாரமா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த 10 மாசம் அந்த கருவுல சுமக்கும் போது தன்னுடைய ரத்தத்தை அவங்க என்ன பண்றாங்க, அந்த குழந்தையோட உடம்ப உருவாக்குறாங்க. குழந்தை உருவாகுது, நாம் உருவாக்க முடியாது, அதுவும் இறைவனுடைய செயல்தான். அப்ப அப்படிப்பட்ட சந்திரன் அந்த தாயே ஒரு குழந்தைய வெறுக்குமா? பிறந்தோடனே குழந்தைய எடுத்து போட்டு போயிடுறது, அல்லது அந்த குழந்தைய சரியா பராமரிப்பு இல்லாம போகிறது, அடுத்தது அந்த தாயுடைய அரவணைப்பு அந்த குழந்தைக்கு கிடைக்காம போறது. இதெல்லாம் என்னன்னா முற்பிறவியில நீங்க சந்திரன் சொல்லக்கூடிய தாயை அவமதித்ததும் தாயை நீங்க சரியா பராமரிக்காதனா காரணம் இந்த பிறவியில உங்க அம்மா உங்களை வெறுத்துட்டாங்க. இவங்க ரொம்ப உயிரா இருப்பாங்க, ரொம்ப பாசமா இருப்பாங்க, அம்மா தான் எல்லாம் இருப்பாங்க. ஆனா அம்மா என்ன பண்ண மாட்டாங்க, இவங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
அப்ப சந்திரன்னா என்னங்க? தாய். அப்ப உடல். அப்ப ஒரு ஜாதகத்துல மனம், சந்திரன் பாதிக்கப்பட்டா உடல் மனம் பாதிக்கப்படும். தாயாருக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும், குழந்தைக்கு உடம்பு பாதிக்கப்படும். ஒரு குழந்தைக்கு திடீர்னு ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா சந்திரன் அந்த பிறந்த தசாபுத்தி சரியில்லைன்னா கேட்பாங்க, பிறந்த குழந்தைக்கு ஜாதகத்தை பார்த்து இவனுடைய ஆயுள் எப்படி இருக்கு, ஆரோக்கியம் எப்படி இருக்கு, இவனுடைய உடம்பு நல்லா இருக்குமா, சுகமா இருக்குமா, அப்படிதான் கேட்பாங்க. வேற ஒன்றும் அந்த குழந்தைக்கு, பிறந்த குழந்தைக்கு நான் பள்ளிக்கூடம் போகிறேன், காலேஜ் போகிறேன், அப்படி கல்யாணம் பண்ண போகிறேன்னா கேட்க போகிறாங்க. அப்போ அவனுடைய உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குமா, அவனுடைய அந்த வயசுக்கு தகுந்த வளர்ச்சி வந்துருமா, பேச்சு இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்குமா அப்படிங்கிறதா ஒருத்தருடைய கேள்வியாக இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பாதிக்கப்பட்டா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் முதல்ல சொன்னேன், சந்திரன் நாம செஞ்ச சாபத்தின் வழி, பாவத்தின் வழியாக ஒரு சாபமாக தாய் சாபமாக மாறும். அப்போ ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு சாபம் கொடுப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. எப்ப அது சாபமாக மாறும் அப்படின்னா, இந்த குழந்தை செய்யக்கூடிய ஒரு செயலால் அந்த தாயின் மனம் பாதிக்கப்படும் போது அந்த ஆத்மா வந்து தன்னையும் அறியாமல் கொடுக்க அந்த ஏற்படக்கூடிய ஒரு துக்கம் தான் சாபமா மாறிடுது. சரி, இந்த மாந்தி சம்பந்தப்படும் போது என்ன நம்ம சொல்லுவோம், பிரேத சாபம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப தாய்க்கு சரியான கர்ம காரியங்கள் செய்ய முடியாம போறது, செய்யாம விட்டுறது. நான் எங்க அம்மாவுக்கு கொல்லி கூட போட மாட்டேன், எங்க அம்மா எனக்கு 10 பைசா கொடுக்கல. ஆனா இந்த உலகத்துல நம்மள உருவாக்குனவங்க தாய். அவங்க கொடுக்கலன்னா இந்த உடம்பு என்ன ஆயிருக்காதுங்க, வந்திருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த தாய்க்கு அவங்க நமக்கு கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, நாம தாய்க்கு செய்யக்கூடிய கடமை என்ன பண்ணுங்க, சரியாக செய்யணும். இல்லைன்னா அது தாய் சாபமாக மாறி நமக்கு அடுத்த, இப்பெல்லாம் முதல்லாம் வந்து அடுத்த பிறவின்னு இருந்தது, இப்பெல்லாம் என்ன பாச்சுங்க, அப்பப்பவே ரொம்ப கலியுகம் வேகமா போயிட்டு இருக்கு. நேற்று நம்ம ஒருத்தருக்கு செஞ்சோம், நாளைக்கு நமக்கு ஒருத்தர் செஞ்சுட்டு போயிட்டே இருக்காங்க. ஒரே நாள் தான் கேப். அப்பெல்லாம் தாத்தா செஞ்சது பேரனுக்கு நாங்க, இப்பெல்லாம் அவங்கவுங்களே அனுபவிச்சிட்றாங்க, அவங்கவுங்க கண்படவே அதை அனுபவிக்க வச்சிடறாங்க இல்லையா? அப்ப இந்த அப்ப எப்படி அந்த சந்திரன் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல திதி சூனியமாகவோ முடக்காகவோ சந்திரனோட மாந்தியோ, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் மாந்தியோ, சந்திரனுடைய நட்சத்திரம் என்ன? ரோகிணி நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரத்துல மாந்தி நின்றால் கண்டிப்பாக அவங்களுடைய உடலும் மனமும் பாதிக்கப்படும். அந்த தசாபுத்தி வரும்போது, கோச்சாரத்துல கிரகங்கள் வரும்போது. சரி, மகர லக்னம். மகர லக்னம் 7ல சந்திரன் இருக்கார், சந்திரன் ஆட்சியா இருக்கார். சரி, இங்க சந்திரனோட மாந்தி பூச நட்சத்திரத்தில் நிக்குதுன்னு வச்சுக்குவோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்த ஜாதகருக்கு எந்த பாதிப்பு கொடுக்கும்? கும்பலக்னம் திருமணம் சார்ந்த பாதிப்பு கொடுக்கும். திருமணத்தால வாழ்க்கையில அவர் மனசு அப்படி ஒரு வலி வலிக்கும். கல்யாணம் ஆகலையேன்னு முதல்ல கவலைப்படும். கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஏண்டா கல்யாணம் ஆச்சு, கல்யாணத்தில் ஏமாற்றம், திருமண வாழ்க்கையில் ஏமாற்றம். அது லக்னத்துக்கு எந்த பாவமாக வருகிறதோ, சந்திரன் எந்த வீட்டில் நிற்கிறாரோ அந்த வீடு சார்ந்த பிரச்சனைகளை ஜாதகருக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதுதான் கர்மா, அதுதான் சாபம். இதை நம்மளால சரி பண்ண முடியுமானா கண்டிப்பா பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? அந்த கிரக உறவுகளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, மீண்டும் அவங்களுக்கு ஒரு துரோகத்தை செய்யக்கூடாது. நான் எங்க அம்மா மேல பாசமா இருக்கேன், நான் எல்லாமே எங்க அம்மாவுக்கு செய்யறேன். ஆனா எங்க அம்மா என் தங்கச்சி மேலதான் பாசமா இருக்கு, என் தங்கச்சிக்கு தான் எல்லாம் செய்யுது. ஏன்னா நீங்க முற்பிறவியில் என்ன பண்ணலீங்க, அம்மாவை பார்த்துக்கல, அம்மா உதாசீனப்படுத்திட்டீங்க. தாய் மாதிரி இருக்கக்கூடிய பெண்களை ஏமாத்திடுறது. சந்திரன்னா ஏமாற்றம். மூத்த, தனக்கு வயசுக்கு மூத்த பெண்களை ஏமாத்திடுறது. அது பணமோ உடலோ மனமோ ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு அந்த மனசு ரீதியான வலியை கொடுத்தால் அது சாபமாக மாறும். அதே மாதிரி இந்த நீர், தண்ணினா சந்திரன்னா நீர். இந்த சந்திரனோட மாந்தியெல்லாம் சம்மந்தப்படும் போது என்னன்னா, அவங்களுடைய வம்சத்துல யாராவது நீர்நிலைகளில் போனவங்களுக்கு கர்மகாரியங்கள் பண்ண விட்டுமா, அவங்க போயிட்டாங்களா இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத தெரியாமையே அவங்க கர்மகாரியங்கள் பண்ணாம விட்டுருவாங்க. அப்ப அவங்களுக்கு அது என்ன ஆகுங்க, அவங்களுக்கு செய்யக்கூடிய இது போய் சேராது. ஏன் முன்னோர்களுக்கு நீர்ல திதி கொடுக்க சொல்றாங்க? கேட்குறேன் ஒருத்தரை, ஏங்க திதியெல்லாம் கொடுக்குறீங்களா? வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்றேன்.
வீட்டில் சாமி கும்பிட்டா முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சிருமா? கண்டிப்பாக அடையாது. ஏன்? நான் ஒவ்வொருத்தரையும் நான் வலியுறுத்தி சொல்கிறது அதுதான். நான் வீட்டில் சாமி கும்பிட்றேன், கோயிலுக்கு போகிறேன், எல்லாம் பண்ணுறேன், ஆனால் நடக்கலை. ஏன் நடக்கலை? ஏன் எனக்கு கஷ்டமே தீர மாட்டேங்குது? நீங்கள் திதி கொடுக்கல. ஏன் கொடுக்கல? நீர் சந்திரன் என்ன பண்ணுறாங்க? இறந்தா இறக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க? கடைசி தண்ணி ஊத்துன்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஓகே,
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நடுவில் போடுங்க. மேடம் நான் படிக்கிறேன் சேட்ல. அதே மாதிரி நான் பின் பண்ண நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணி பேசலாம்.
சரி. அப்போ தண்ணினால தோஷம் ஏற்படுமா? ஒரு குழந்தை பிறந்தோன்னு கேட்பாங்க, ஏங்க இவனுக்கு தண்ணி தோஷம் இருக்கா கேட்குறாங்களா இல்லையா? தண்ணி ஊற்றலாமா? எத்தனை நாள் தண்ணி ஊற்றுறோம்? ஒரு குழந்தைக்கு 3 மாதத்துக்கு தண்ணி ஊற்ற வேண்டாமா? ஏன்னா அந்த சந்திரன் அவங்க அந்த குழந்தைக்கு தண்ணி சேராது. அப்போ அந்த தண்ணினால ஒரு சாபம் வருமானா வரும். எப்படி வரும்? இந்த அம்மா அப்பாவுக்கு திதி போய் இதில் கொடுக்காம, நீர்நிலைகளில் கொடுக்காம, அவங்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைய வைக்காம, அவங்கள ஏமாற்றும் போது நதிகளில் போய் நம்ம சில அசிங்கங்கள் செய்யறது, இதெல்லாம் செய்யும்போது அந்த சந்திரனுடைய சாபமானது நமக்கு வரும். அது இந்த ஆத்மா முற்பிறவியில் செஞ்சிருந்தா இப்பிறவியில் வரும், இப்பிறவியில் செஞ்சீங்கன்னா அடுத்து அப்படியே தொடரும். தயவு செஞ்சு நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் வாழ்க்கையில் ஜோதிடத்தை தனியாக வாழ்க்கையை தனியாக நான் பிரித்து சொல்லவே இல்லை. ஜோதிடம் என்பது உங்களுடைய வாழ்க்கை. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரியாக வாழ்ந்தீங்கன்னா எந்த ஜோசியரும் நீங்கள் போய் பார்க்க வேண்டாம். எந்த கிரகத்தையும் நம்ம போய் எந்த கிரகத்துக்கும் பரிகாரம் பண்ண வேண்டாம். நம்ம கிரகம் சார்ந்த உறவுகளை பாதுகாத்தாலே நம்மளுக்கு அந்த கிரகங்கள் நமக்கு என்ன பண்ணுங்க, நம்மளை அரவணைச்சு கொண்டு போகும். அதான சாபமா வருது. நீ பெத்த தாய்க்கு சாப்பாடு போடல. எங்க அம்மா வந்து எனக்கு கோடி ரூபாய் சொத்து வச்சிருந்தாங்க, எனக்கு ஒத்த பைசா கொடுக்கல. எங்க அம்மாவுக்கு நான் எங்க அம்மாவை கடைசி காலத்துல நான் திரும்பியே பார்க்கல. போய் கோயில்ல அன்னதான கூடம் அமைத்து 1000 பேருக்கு சோறு போட்டாலும் அங்க எந்த பிரயோஜனமும் கிடையாது. லட்சம் பேத்துக்கு சாப்பாடு போட்டாலும் அந்த இடத்துல புண்ணியம் வராது, உங்க கர்மாவும் கிடையாது. உண்மைதான். ஒருத்தன் பெத்த தாய்க்கு சாப்பாடு போடல, பெத்த தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யல, சமுதாயத்துக்கு போய் என்ன கடமையை பண்ணி என்ன பண்ண முடியும்? எதுவுமே நடக்காது. இப்போ வாழ்க்கையில் சொல்லுவாங்க அன்னதானம், அதெல்லாம் எந்த கோயிலில் அன்னதானம் போட்டாலும் நான் தாங்க முதல்ல அன்னதானம் போடுவேன், எல்லாம் செய்வேங்க. ஆனால் பெத்த தாயை பார்க்க மாட்டேங்க.
அப்போ எது செஞ்சாலும் நமக்கு பலன் இல்லை. அப்போ இந்த பிறவியில நம்ம தாய் மாதிரி இருக்கக்கூடிய உறவுகளை நம்ம பாதுகாக்கணும். இந்த சந்திரன் பாதிக்கப்பட்டால் என்னென்ன பாதிப்பு வரும் அப்படின்னு நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? இரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், இரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும். அடுத்தது உடம்புல நீர் சத்து கம்மியாக இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, இந்த இந்த இவங்களோட உடம்புல நீர் சத்து கம்மியாக இருக்கு. மனசு எப்பவுமே பதட்டத்திலேயே இருக்கும், பயத்திலேயே இருக்கும், ஏதோ ஒன்று அப்படியே ஒரு மாதிரியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சோர்வை கொடுக்கும். அதுவும் கூட மாந்தி சம்மந்தப்பட்டுட்டா, சந்திரனோட மாந்தி சம்மந்தப்பட்டா அவங்களுக்கு அந்த தசாபுத்தி வரும்போது மென்டலி அப்செட் ஆயிடுவாங்க, மைண்டு அப்செட் ஆயிடும். அப்போ மனசு ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு நிலையில இருக்காது. தாய் மாதிரி இருக்கக்கூடிய தாய் உறவுகள் எதுவுமே நமக்கு என்ன பண்ணாதுங்க, ஒரு சப்போர்ட் பண்ணாம போயிடும். அப்போ அதை நம்ம எப்படி சரி பண்றது அப்படின்னா, சந்திரன்னா பார்வதி தேவி, அம்பாள் வழிபாடு. வழிபாடு மட்டுமல்ல, அம்பாள் ஆலயங்கள்ல போய் பணி செய்யுங்க, கூட்டுங்க, குப்பை கிடந்தா எடுத்து போடுங்க, குப்பை போடாதீங்க முதல்ல கோவில்ல. உழவார பணி செஞ்சுட்டு வாங்க. சாமிக்கு வந்து விரதம் இருந்து ஒரு வாரம் விரதம் இருந்து இருமுடி கட்டிட்டு கோயிலுக்கு போய் மேல்மருவத்தூர் போய் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி இப்படியே கோயிலில் போட்டு வந்துடும் கச்ச கச்சன்னு. அங்கே பணி செய்கிறாங்க பார்த்தீங்களா, உண்மையாலுமே அவங்களுக்கு தான் அந்த சந்திரனுடைய சாபம் நிவர்த்தி ஆகும், நம்மளுக்கு இல்லை. நம்ம போனதுக்கான திருப்தி கிடைக்கும். கோயிலுக்கு போக வேண்டாம்னு நான் சொல்லலை, போங்க. அங்கே போய் அந்த இடத்த என்ன பண்ணக்கூடாதுங்க, அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். கோவிலை உங்களால் முடிஞ்சால் பணி செஞ்சுட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நம்ம வயசானவங்க இருக்காங்க, மாமா கூட்டிகிட்டு போகிறேன், இந்தாங்க ஒரு ரூபா சாப்பிட்டு போங்க, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது அந்த சந்திரனுடைய சாபமானது நமக்கு நிவர்த்தி ஆகும். அடுத்தது தாய்க்கு, தாயை பாதுகாக்கணும். தாய்க்கு என்னென்ன நம்ம கடமைகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணும். அவங்களுக்கு இறுதி காரியங்கள் செய்யணும். அதே மாதிரி அவங்களுக்கு வருஷம் வருஷம் திதி கொடுக்கணும். அமாவாசை அமாவாசைக்கு அவங்களுக்கு எள்ளும் தண்ணியும் கொடுத்துட்டு வரணும். இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு வர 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 மட்டும்தான் சந்திரனுடைய கர்மாவானது குறையும். எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, சாமி கும்பிட்டா போதுங்க அம்மா அப்பாவுக்கு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. கிடையவே கிடையாது. கம்பல்சரி திதி கொடுங்க. நான் வந்து இதை வந்து நான் அழுத்தமாக எல்லார்கிட்டையுமே நான் சொல்கிறேன். என்ன காரணம்னா, அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைஞ்சால் மட்டும்தான் நம்மளுடைய கஷ்டத்துல இருந்து வெளியில வர முடியும்.
இல்லைன்னா போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, ஏறாத மலை இல்லை, குளிக்காத நதி இல்லை சொல்லிட்டே போக வேண்டியதான். அவங்களுக்கு ஒரு துளியூண்டு ஒரு நதியில் ஒரு பிண்டத்தை வச்சு தர்ப்பணத்தை கொடுத்துட்டு போங்க. பெண்ணை பெருசாக நாங்கள் போய் ராமேஸ்வரத்தில் போய் காசியில் போய் கயால போய் கொடுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களுடைய ஆத்மார்த்தமாக நீங்கள் இருக்கிற இடத்துல செஞ்சீங்கன்னா போதும். அப்போ இந்த சந்திரனுடைய சாபத்தை நம்ம நிவர்த்தி செய்யறதுக்கு அரிசி, பச்சரிசி பொங்கல் வச்சு இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். முதியோர் ஆசிரமங்களுக்கு. ஏன்னா அப்பாக்களை யாருமே ஆசிரமத்தில் விடுறது இல்லைன்னா விடுறாங்க. அதிகமாக அம்மாக்களை தான் கொண்டு விட்டுடுறாங்க முதியோர் ஆசிரமத்தில். ஏன்னா அவங்க வயசாக ஆக நம்மளுக்கு குழந்தையாட்டம் ஆயிடுறாங்க. நாம் குழந்தையில பண்ணினதை நம்ம அம்மா அப்பா சகிச்சுக்கிட்டாங்க. ஆனால் அவங்க வயசானப்ப செய்யறத நம்மளால சகிச்சுக்க முடியல. அதனால என்ன பண்ணிடுறாங்க, ஆசிரமத்தில் கொண்டு விட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆசிரமங்கள்ல நீங்கள் போய் சாப்பாடு போட்டு அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்து, உங்களுக்கு அப்பா அம்மா இல்லை, அம்மா இல்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. அடுத்தது திங்கக்கிழமை, சந்திரனுக்கு வந்து திங்கக்கிழமை பாலினால் செய்யக்கூடிய உணவு வகைகள் எதுவாக இருந்தாலும், அரிசி சாதம், கல்கண்டு சாதம், ஏதோ ஒன்று தானம் கொடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு வர வர இந்த சந்திரனுடைய சாபமானது நமக்கு நிவர்த்தியாகும். நான் உண்மையாக ஒன்று சொல்ல போவேன், அன்னதானம் கொடுத்தா கண்டிப்பாக தண்ணி கொடுக்கணும். தண்ணி கொடுத்தா மட்டும்தான் அந்த அன்னதானம் கொடுத்ததுக்கான நிறைவு வரும். இல்லைன்னா சாப்பாட்டை மட்டும் போட்டு தண்ணிக்கு அவங்கள என்ன பண்ணக்கூடாதுங்க, சிரமப்படுத்தக்கூடாது. தண்ணியும் நம்ம கொடுக்கணும். சந்திரனா தண்ணி. இது ரெண்டையும் நம்ம செய்யும்போது நம்மளுடைய கர்ம வினையானது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். சரிங்களா? அடுத்தது நம்ம செவ்வாய். அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு உறவு சொல்லிட்டே வர மாட்டீங்களா? அடுத்தது செவ்வாய். செவ்வாய்க்கு என்னன்னு பார்ப்போமா? உங்களுடைய date of birth, time of